மகனே, மகளே, நான் உன் இதயத்தின் குரலை கேட்கிறேன். நீ என்னிடம் சொல்வதை விட உன் உள்ளத்தின் ஆழத்தில் உள்ள உன் தேவைகளை நானே அறிவேன். நீண்ட நாட்களாக உன் வாழ்க்கையில் ஒரு நிதி நெருக்கடி, ஒரு பொருளாதார சிக்கல் உன்னை அழுத்தி வைத்திருக்கிறது. உன் கைகளில் இருந்த பணம் கரைந்தது போல, உன் முயற்சிகள் பலனளிக்காதது போல, உன் உழைப்புக்கு பலன் குறைவது போல நீ மனதில் துயரப்படுகிறாய். ஆனால் இன்றே நான் உனக்கு சொல்ல வருகிறேன், பணம் வரும். இது உன் கற்பனை அல்ல, இது என் வாக்குத்தத்தம். உன் தேவைகளை நிறைவேற்ற வானத்தின் கதவுகளை திறப்பவன் நானே. நீ உழைத்ததற்கான கூலி தாமதமாக இருந்தாலும் அது வீணாகாது. உன் கண்ணீரில் விதைத்தது சிரிப்பில் அறுவடை செய்யும் நாளை நான் உனக்கு தருகிறேன். நீ நினைக்கிறாய், கர்த்தாவே, நான் செய்த உழைப்புக்குப் பலன் ஏன் வரவில்லை? மகனே, உன் உழைப்புக்கு பலன் தருகிறவன் நான். மகளே, உன் கைவேலைக்கு ஆசீர்வாதம் வைக்கும் தேவன் நான். உன் பணத்தின் மூலமாக மட்டுமல்ல, உன் வாழ்க்கையின் அனைத்து வளங்களின் மூலமும் உன்னை உயர்த்துவேன். இனி உன் கைகளில் பிழைப்பு குறைவதில்லை. உன் வாழ்க்கையின் கதவை தட்டப்போகும் ஆசீர்வாதம் அது உன் கற்பனைக்கு அதிகமாக இருக்கும். நீ குறைவுடன் அல்ல, நிறைவுடன் வாழ்வாய். உன் கடன் மட்டும் தீராது, உன் கையில் உபரி இருக்கும். நீயும் பிறரை ஆசீர்வதிக்கப் போகிறாய். மகனே, உன் கைகளில் இருந்த சிறிது என் கைகளில் வைக்கப்பட்டால் அது பெரிதாகும். எனக்குக் கொடு உன் சிறிய விசுவாசத்தையும் உன் உழைப்பையும். நான் அதை பெருக்குவேன். 5 அப்பமும் 2 மீனும் ஆயிரங்களை நிறைத்தது போல உன் சிறிய வருமானத்தையும் உன் குறைந்த முயற்சியையும் பெரிதாக மாற்றுவேன். இனி நீ வறுமையின் சுழற்சியில் இருக்க மாட்டாய். உன் வீட்டு வாசலில் ஆசீர்வாதம் நுழையும். உன் கைகளில் செய்யும் வேலையின் கதவுகள் திறக்கும். மூடிய கதவுகள் திறந்து தடுக்கப்பட்ட வாய்ப்புகள் விடுவிக்கப்படும். உன் பணத்தை தடுத்து வைத்திருந்த எல்லா அடைப்பு சக்திகளும் உடைக்கப்படும். நீ நீண்ட காலமாக காத்திருந்த சம்பள உயர்வு அது வரும். நீ முயற்சித்து வந்த தொழிலின் முன்னேற்றம் அது வரும். நீ விண்ணப்பித்த வேலை அது வரும். நீ எதிர்பார்த்த முதலீட்டு லாபம் அது வரும். மகனே, உன் தேவைகள் எனக்குத் தெரியும். நீ கேட்கும் முன்பே நான் உனக்குத் தேவையானதை அறிந்திருக்கிறேன். உன் குறைவுகளை நிரப்புவது என் வேலையாகும். நீ விசுவாசித்து நட, என் சத்துரு அதை நிறைவேற்றுவதை தடுக்க முடியாது. நீ முன்பு அனுபவித்த இழப்புகளை நினைத்து அழவேண்டாம். நான் உனக்கு இரட்டிப்பு ஆசீர்வாதத்தை தருவேன். உன் வீணான ஆண்டுகளை மீட்டுத் தருவேன்.
நீ துன்பத்தில் இருந்த இடத்திலேயே நான் உன்னை வளத்தில் நிறுத்துவேன். பணம் வரும். ஆனால் அது உனக்கு வந்தது போலவே அது உன் கைகளில் நிலைத்திருக்கும். அது வீணாக மாட்டாது, ஆசீர்வாதமாகவே இருக்கும். நீ அதை உன் குடும்பத்துக்கும் உன் தேவைக்கும் எனது ராஜ்யத்திற்கும் பயன்படுத்துவாய். நான் உன் வாழ்க்கையை நிதி சுதந்திரத்திற்கு அழைக்கிறேன். நீ கடன் வாங்காமல் பிறருக்கு கொடுப்பவனாக இருப்பாய். நீ குறைவின்றி நிறைவோடு வாழ்வாய். உன் பிள்ளைகள் பஞ்சமின்றி வளர்வார்கள். உன் தலைமுறைகள் ஆசீர்வாதத்தில் நடப்பார்கள். இது என் வாக்குத்தத்தம். இது என் நேரம். பணம் வரும். வானத்தின் ஆசீர்வாதம் உன் வீட்டில் நிறையும். நீ பார்க்கிறாய், நான் சொல்வது நடக்கும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக பணத்தை ஓடு போராடிக் கொண்டிருக்கிறாய் என்பதை நான் அறிகிறேன். ஒவ்வொரு மாதமும் கணக்குகளை பார்த்து எப்படி சமாளிப்பேன் என்று மனம் தளர்ந்திருக்கிறாய். சில நேரங்களில் உன் கையில் வந்ததும் போகும் பணத்தை பார்த்து என் உழைப்பின் பலன் எங்கே போகிறது என்று நீ சிந்தித்திருக்கிறாய். ஆனால் இன்று உன் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையை நான் கொண்டு வருகிறேன். நீங்கள் சந்தித்த பண நெருக்கடிகள், நீங்கள் தாங்கிய கடின சூழ்நிலைகள் அனைத்தும் வீணாகவில்லை. ஒவ்வொரு கண்ணீரையும் ஒவ்வொரு இரவின் ஜெபத்தையும் நான் கணக்கில் வைத்திருக்கிறேன். உன் பசியையும் உன் குழந்தைகளின் தேவைகளையும் உன் குடும்பத்தின் நிலையும் நான் அறிகிறேன். இன்று நான் உன்னிடம் சொல்ல விரும்புவது, நான் உன் பணத்தை அதிகரிக்கிற தேவன் என்பதே. இன்று உன் மனதில் இருந்த கவலைகளை விட்டுவிட்டு நம்பிக்கையுடன் எழுந்திரு. உன் கரங்களை விரித்து என் ஆசீர்வாதத்தை பெறு. நீ பார்த்த நெருக்கடிகளை மீண்டும் காணமாட்டாய். உன் கண்ணீர் சிரிப்பாக மாறும். உன் கைவிடப்பட்ட கனவுகள் நனவாகும். பணம் வருவதோடு மட்டுமல்ல, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு துறையிலும் வளம் பெருகும். என் பிள்ளையே, உனக்கான இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாள். வானம் உனக்காகத் திறந்துவிட்டது. பணம் வரும் என்று நான் சொல்கிறேன், அது நடந்தே தீரும். நம்பிக்கை வையி, காத்திரு, ஆசீர்வாதத்தை அனுபவி. நான் உன் தேவன், நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். நீண்ட நாட்களாக உன் வாழ்க்கையில் பணத்தை உக்காக நீ போராடிக் கொண்டிருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். உன் கையில் உள்ள சிறிய தொகையும் நாளடைவில் குறைந்து அந்த சின்ன சின்ன செலவுகளையும் கூட சமாளிக்க முடியாத நிலைக்கு நீ வந்திருக்கிறாய். நான் உன் மனதில் எழும் அந்த கவலைகளையும் இரவில் உன் தலையை தலையணையில் வைத்து தூங்க முடியாமல் தவிக்கும் உன் நிலையையும் அறிந்திருக்கிறேன். நீ நினைக்கிறாய், என் வாழ்க்கையில் பணம் எப்பொழுது வரும்? என் கடன்கள் எப்பொழுது முடியும்? என் வீட்டில் தேவைகளுக்கான வழி எப்பொழுது திறக்கும் என்று.
மகனே, உன் குரல் என் காதில் வந்து சேர்ந்துவிட்டது. நான் உன் பிரார்த்தனையை கேட்டுக் கொண்டிருக்கிறேன். நான் உனக்கு சொல்லுகிறேன், இப்போது வரை தடைப்பட்டிருந்த உன் ஆசீர்வாதத்தின் கதவுகள் திறக்கப்பட இருக்கிறது. உன் வேலை வாய்ப்பிலும் உன் தொழிலிலும் உன் கை வேலைக்கும் என் ஆசீர்வாதம் இறங்கப் போகிறது. நீ எதிர்பார்க்காத இடத்திலிருந்து உனக்கு உதவி வரும். நீ நினைக்காத மனிதர்களின் கைகளிலிருந்து நான் உனக்கு பணத்தை அனுப்புவேன். நீ செய்ய வேண்டியது ஒன்றே, உன் மனதில் இருக்கும் அந்த குறைபாடுகளையும் பயத்தையும் என்னிடம் ஒப்படை. நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு நான் சொல்வதை பின்பற்று. நான் உன் வாழ்க்கையில் பணத்தை வெறும் தேவைக்காக மட்டுமல்ல, அதிகமாக, நிறைவாக, உன்னால் பிறரை ஆசீர்வதிக்கக் கூடிய அளவில் தரப்போகிறேன். நீ பார்க்கிறாய், முந்தைய காலத்தில் பணம் வந்தாலும் அது நீண்ட நாட்கள் உன்னிடம் தங்கவில்லை. ஏனெனில் எதிரி உன் ஆசீர்வாதத்தை திருடிவிட்டான். ஆனால் இப்போது நான் உன் ஆசீர்வாதத்தை காக்கிறேன். நான் உன் கையில் உள்ள சிறியதை பெரிதாக்குகிற தேவன். நான் வானத்தின் கதவுகளை திறந்தால் அதை மூட யாரும் முடியாது. உலகம் இல்லை என்று சொன்னாலும் நான் ஆம் என்றால் அது நடந்தே தீரும். உன் கையில் வந்த சிறிய வருமானத்தை பெரிதாக்கும் ஆசீர்வாதம் என்னிடமுண்டு. உன் சம்பளத்தை, உன் வருமானத்தை, உன் தொழிலை, உன் வியாபாரத்தை, உன் பண்ணையையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். நீ அது போதாது என்று நினைத்தாலும் நான் உன்னை அதிகமாயிருக்கும் நிலைக்குக் கொண்டு வருவேன். நீங்கள் அனுபவித்த பணம் வரவில்லை என்ற சோதனையின் நாட்கள் முடிவடைகின்றன. இனி சம்பளம் வந்ததும் போய்விடும் நிலை இருக்காது. நான் உனக்குக் கொடுக்கும் ஆசீர்வாதம் நீடிக்கும். அது உனக்கு மட்டுமல்ல, உன் சந்ததிக்கும் பலனாக இருக்கும். உன் வாழ்க்கையில் நான் ஏற்படுத்தும் நிதி மாற்றம் உன் தலைமுறைகளுக்கும் சாட்சி ஆகும். நான் உன்னை குற்றம் சாட்ட வரவில்லை. ஆனால் உன் இதயத்தில் இருந்த எப்படி சம்பாதிப்பது, எப்படி திருப்பிப் போதுவது என்ற கவலைகளை எடுத்துச் செல்ல வருகிறேன். அந்த கவலை, அந்த பயம், அந்த மன அழுத்தம் இனி உன் வாழ்க்கையை ஆளாது. நான் உன் கையில் பணத்தை வைக்கிறேன், ஆனால் அது உன் கையில் மட்டுமே அல்ல, உன் இதயத்தில் அமைதியையும் தருகிறேன். பலர் பணம் இருந்தும் அமைதி இல்லாமல் வாழ்கிறார்கள். ஆனால் நீ என் ஆசீர்வாதத்தால் பணத்துடனும் அமைதியுடனும் வாழ்வாய். உன் வீட்டில் தேவைகள் பூர்த்தியாகும், உன் குழந்தைகளின் படிப்பு தடைப்படாது, உன் கடன்கள் அடைக்கப்படும், உன் மனம் சாந்தமடையும். நான் உனக்குக் கொடுக்கும் பண ஆசீர்வாதம் ஒரு நாள் அல்ல, அது தொடர்ச்சியானது ஆகஸ்ட் இருக்கும்.
நான் உனக்கு புது வழிகளை திறக்கிறேன். உன் வேலைக்கான உயர்வு, புதிய வியாபார வாய்ப்பு, எதிர்பாராத வருமானம், உதவி செய்யும் அந்நியர்கள் அனைத்தும் என் கரத்திலிருந்து உனக்காக அனுப்பப்படும். என் வார்த்தையில் நம்பிக்கை வையி. உலகத்தின் பொருளாதாரம் மாறினாலும் என் வாக்குத்தத்தம் மாறாது. நான் வாக்குத்தத்தம் செய்கிறேன், உன் வாழ்க்கையில் பணம் வரும் காலம் ஆரம்பமாகிவிட்டது. இதை யாரும் நிறுத்த முடியாது. நீ நம்பிக்கையோடு உன் கைகளை விரி. என் வார்த்தையைக் கேட்டு நடந்தால் உன் பையை காலி செய்திருந்த அந்தச் சூழ்நிலை பூரணத்தோடு நிரம்பும். உன் இல்லத்தில் உணவும் உன் பைகளில் பணமும் குறையாது. நான் உனக்கு புதிய வாய்ப்புகளைத் திறப்பேன். புதிய ஒப்பந்தங்கள், புதிய வியாபார சந்தர்ப்பங்கள், புதிய முதலீட்டு ஆதாரங்கள் உனக்கு வந்து சேரும். எதிரி தடுத்து வைத்திருந்த உன் சம்பளம், உன் பணப் பெறுமதி அனைத்தும் திரும்ப உன் கையில் வரும். மகனே, நான் சொல்லுகிறேன், இந்த மாதத்தில் நீ பணத்தில் ஒரு பெரிய திருப்பத்தைக் காண்பாய். நீ வியந்து போவாய், இது எப்படி சாத்தியமாகிறது என்று. அது நான் செய்யும் காரியம். நான் உன் வாழ்க்கையில் பணத்தின் ஓட்டத்தை திறந்து விடுகிறேன். நீ அச்சமில்லாமல் இரு. நான் உன்னுடைய பரிபாலகர். நான் உன் தேவைக்கேற்ப உனக்கு அளிப்பவன் அல்ல, அதிகமாகவும் நிறைவாகவும் கொடுப்பவன். நீ பிறரை உதவக்கூடிய அளவில் உன் கையில் ஆசீர்வாதம் பெருகும். நீ இன்று விசுவாசத்தில் ஒரு விதை விதை. உன் உதவி தேவைப்படும் ஒருவருக்கு உதவி செய். நான் அதை நினைவில் கொண்டு உனக்கு பல மடங்கு திருப்பித் தருவேன். உன் வாழ்க்கையில் நிதி பற்றாக்குறை முடிவுக்கு வரும். மகனே, மகளே, உன் மனதில் ஒரு சந்தோஷத்தை வைத்துக்கொள். உன் பணம் வரும். உன் கடன் தீரும். உன் வாழ்க்கை வளமாகும். நான் சொல்லுகிறேன், அது நடைபெறும். ஏனெனில் நான் சொல்லும் வார்த்தை ஒருபோதும் வீண் போகாது.